உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் news Tamil dot com உடன்.
இந்த அருமையான திருச்சபையை என் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சிறப்பு விழாவிற்கு எல்லாரையும் அழைப்பதற்கு முன்னாலே உம்மை நாங்கள் அழைத்திருக்கிறோம். ஆவியானவர் எங்கள் நடுவிலே இருக்கிறீர். மகிமை, மகிமை, உம்முடைய வல்லமை எவ்வளவு பெரியது ஆண்டவரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஐம்பது ஆண்டுகளாய் நீ நடத்தி வந்த பாதைகளை நாங்கள் திரும்பி பார்த்து மனதார உமக்கு கோடி கோடியாய் நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. Praise the Lord, praise the Lord.
சந்தோஷம். கடவுள் அவர்கள்.
இப்படிப்பட்ட நேரத்தில் என்கிட்ட தமிழ் பொன்விழா புத்தகத்தில் தான் எங்க காண சார்லஸ்.
ஆஹ் நான் சிறுமியா இருக்கிற பிராயத்திலிருந்தே எனக்கு ஐயாவை நன்றாக தெரியும். ஆஹ் அவர்களை பார்ப்பதும் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்பதற்கும் ஆஹ் உற்சாகமாய் நம்மளை ஆஹ் ஆண்டவருக்குள் வழிநடத்திய அவர்களுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இன்னும் நம்மளுடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையில் அவர்கள் ஆஹ் ஆற்றிய பணிகள் மிகவும் பெரியது. குறிப்பாக ஆஹ் அவர்கள் சொன்னது போல இந்த கல்கத்தா ஆஹ் பேராயமாக இப்போது இருக்கிறது. ஆஹ் அந்த ஆரம்ப கால ஊழியத்தில் ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தியிருந்தார். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். அது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கிற ஆஹ் கரூர் ஏரியா சேர்மன் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கிற முன்னாள் போதகர்கள், நம்மளுடைய திருச்சபையை சார்ந்த மூத்த போதகர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. என்னோட பெரிய வாஞ்சை என்னன்னா, ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை நீங்க அனுசரிக்கும் போது ஒரு கிளை திருச்சபையை கண்டிப்பாக பிரதிஷ்டை செய்து முடித்து அப்புறம் ஒரு ஆண்டு விழாவை அனுசரிக்க தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக.
அது உஷ்ணம் அதுல இருந்தது. அப்போ ஒரு நிமிஷம் எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது, நம்ம கரண்ட்டை தொட்டோமே இப்போ அப்படின்னு எனக்கு அந்த எண்ணம் வந்தது. ஆனா அந்த தூக்க கலக்கத்துல லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து படுத்துட்டேன். அடுத்த நாள் எலக்ட்ரிஷியன் வந்து அந்த அந்த சாக்கெட் உருகி அந்த பிளக் பாயிண்ட் அந்த சாக்கெட்டோட என்ன பண்ணிருக்கு, கீழே விழுந்துருக்கு. பக்கத்துல லைட்டு போட்டு பார்த்து பார்த்தா எனக்கு அது தெரிஞ்சது. அப்போ நம்ம என்ன தொட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
Ponrani and family.
துறையின் தலைவி எங்கள் ஆயர் அம்மா பியூலா அவர்களை வரவேற்கிறோம். அம்மாவை வரவேற்கிறோம்.
Thiagarajan சாருடைய
ஆசீர்வதிங்க.
E C I திருச்சபை.
குடும்பத்தார் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்திருக்கிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய கர்த்தரால் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் நம் அனைவரும் கூட இன்றும் என்றும் சதா காலமும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.
ஐம்பதாவது ஆண்டு விழாவை காணக்கூடிய அருமையான கோவில் பிரதாய விசுவாசிகளுக்கும் போதகர்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் குறிப்பாக ஆண்டவருடைய நாம மகிமைக்காக இந்த திருச்சபையிலிருந்து பல கிளை திருச்சபை உருவாக தேவன் கிருபை பாராட்டுவாராக. குறிப்பாக ஆஹ் இந்திய நாட்டில் கிறிஸ்தவர்களுடைய நலனை காக்கக்கூடிய அருமையான அரசாங்கம் ஆஹ் அமைய வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய ஆஹ் வேண்டுதலாக இருக்கிறது. ஆண்டவர் அதை நிறைவேற்றுவார் என்பதை விசுவாசிக்கிறேன். God bless you.
News Tamil செய்திகளுக்காக தலைமை நிருபர் உங்கள் அமுதா.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.